இங்கே தங்கமயிலோடைய இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸை பார்த்த மீனாவுக்கு ரொம்ப சந்தேகம் வருது. இங்கே செந்திலோட பர்ஸ் எடுக்கிறதுலே குறியா இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் கடைசி வரைக்கும் இங்கே நம்ம அதாவது தங்கமயில் நினச்ச மாதிரி செந்திலோட பர்ஸை வந்து எடுக்க முடியல. அதில் தான் தன்னுடைய ஆதார் கார்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே நம்ம தங்கமயில் அதை ஒவ்வொரு தடவையும் எடுக்க முயற்சி பண்ணி கடைசியில் அதை எடுக்க முடியாமலே போயிடுது. இதெல்லாம் கவனித்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு இடத்துலையும். நீங்கள் தங்கமயில் அக்கா பண்ணுறது எதுவுமே சரியில்லையே, எதுக்காக இப்படி அவருடைய பர்ஸ் எடுக்கிறதுலே குறியா இருக்காங்க, என்ன இதுன்னு தெரியலையே நினச்சிட்டு இருக்கேன். எங்கள் மீனா வந்துட்டு அந்த பர்ஸை தானே எடுத்துக்கிட்டு இங்கே உள்ளேயும் போயிடுறாங்க. இங்கே மீனா கையில் மாட்டிக்கிச்சு, நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியல நினச்சிட்டு இருக்கும் பொழுது, என்னங்க எவ்வளோ நேரம் ஃபோன் பேசிகிட்டு இருப்பீங்க, வாங்க போகலான்னு சொல்லி மீனா வந்துட்டு இங்கே செந்தில கூப்பிடுறாங்க. என்னக்கா இன்னமும் இந்த நெட்டில் நீங்கள் இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னமும் தூங்கலையான்னு சொல்லும் பொழுது அதுக்கு தங்கமயிலும் இல்லை மீனா எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னக்கா வர வர நீங்கள் சரியாக தூங்குறது கூட இல்லை, பாருங்க உங்கள் உடம்பு எப்படி இழைச்சு போயிட்டுன்னு, ஏற்கனவே இந்த வீட்டில் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கீங்க, சரியான நேரத்தில் தூங்கணுமா இல்லையா, முதல்ல போய் தூங்குங்கக்கா, எதுவாக இருந்தாலும் காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிங்க தங்கமயில ரூம்க்கு அனுப்பிவிட அங்கே உள்ளே உட்காந்துருக்க நம்ம சரவணனும், என்ன மயிலு இன்னைக்கு வேலையெல்லாம் நீ தான் பாத்தியா, ரொம்ப நேரம் ஆகுது இன்னும் வரவே இல்லைன்னு பார்த்துக்கிட்டே இருந்தேன்னு சொல்லும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, தூக்கம் இல்லை, அதான் ஹாலில் நடந்துகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சரவணனும் நல்ல மாதிரி பேசிட்டு அவங்க தூங்க ஆரம்பிக்க எங்கள் தங்கமயிலுக்கு தூக்கமே வரல. ஐயோ எப்படியாவது அதில் இருக்க ஆதார் கார்டை எடுத்தணும், இப்போ என் நேரம் எல்லாருமே தூங்கிடுவாங்க, கண்டிப்பாக அதை எடுத்து பார்க்க கூட மாட்டாங்க, காலையில் கிளம்பின கையோட இங்கே எப்படியாவது அதை ரூம்குள்ளே போய் எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம தங்கமயிலும் உள்ளே போகிற எங்கள் மீனா வந்துட்டு செந்தில் கிட்டே கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் தங்கமயில் அக்காவை கவனிச்சிங்களா, அவங்க ஒரு மாதிரி நடந்துக்கிறாங்கல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் மீனா வந்ததுலேருந்து நானும் அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே சரியே இல்லை மீனா அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் செந்திலும் மீனா கிட்ட. அதுக்கு மீனாவும் ஆமாங்க அவங்க உங்ககிட்ட இருந்து எதையோ வாங்கணுன்றதுக்காக முயற்சி பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னு சொல்லும்போது, என்ன மீனா சொல்கிற, அவங்க என்கிட்ட எதையோ சொல்ல முயற்சி பண்ணாங்கல்ல நான் நினச்சிட்டு இருந்தேன்னு எங்கள் செந்தில் சொல்லும்போது, ஆமாம் அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அவங்க உங்கள் பர்ஸை எடுக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணிகிட்டே இருந்தாங்கன்னு சொல்லும்போது, என்னோட பர்ஸையா, எதுக்கு மீனா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு என்னத்த தெரியும் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் அந்த பர்ஸில் அப்படி என்னதான் வச்சிருக்கீங்கன்னு சொல்லிங்க கேட்க, அதுக்கு இங்கே செந்திலும் ஆமாம் அதில் எப்போதும் போல் என்ன இருக்க போகுது, எப்போதும் போல் கை செலவுக்கு கொஞ்சம் பணம், அப்புறம் மீதி எல்லாமே நம்மளோட ஏடிஎம் கார்டுலேருந்து எல்லா கார்டும் தான் அதில் இருக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியான்னு சொல்லிட்டு எங்கள் மீனா சரி கொடுங்க பார்க்கலான்னு சொல்லி அதை எடுத்து பார்க்குறாங்க. ஆமாம் இதில் வெறும் கார்டு தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் இவ்வளோ கார்டை எதுக்காக நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க, எங்கேயாவது மிஸ் பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது, இதோட ஒரிஜினல்லாம் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு அளவுக்குலாம் நான் முட்டாள் இல்லை மீனா, இதோட ஒரிஜினல் எல்லாம் வீட்டில் இருக்குது, இது எல்லாமே டூப்ளிகேட் தான் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனா வந்துட்டு ஒன்று ஒன்றா எடுத்து பார்த்துட்டு அதை எடுத்து வச்சுட்டு இருக்க நேரத்தில் தான் எங்கள் தங்கமயில் அக்காவோட ஆதார் கார்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அட இது தங்கமயில் அக்காவோடது இல்லை, இதை நான் காலையில் கூட அத்தை கொடுத்தாங்க, நான் பார்க்கவே இல்லை, அப்புறம் நீங்களும் வாங்கிட்டு போயிட்டீங்க. ஆமாம் இதை எடுக்கிறதுக்காக தான் தங்கமயில் அக்கா வந்திருப்பாங்களோ, ஏங்க இதை எடுக்கிறதுக்கு வந்தாங்கன்னா நேராகவே கேட்டிருக்கலாமே, அதை விட்டுட்டு எதுக்குங்க இப்படி திருட்டுத்தனமாக வந்து எடுக்கிறதுலே இருக்காங்க, இதெல்லாம் பார்க்கும்போது தாங்க எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு சொல்லும்போது, இதில் என்ன வேணா சந்தேகம், அவங்க ஆதார் கார்டை கேட்டு வந்திருப்பாங்க போல, கேட்க கூச்சப்பட்டுக்கிட்டு தான் இப்படியெல்லாம் செஞ்சுருப்பாங்க போருக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாமா இந்த வீட்டில் அவங்களுக்கு தான் அதிகமான கூச்ச சுபாவமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா கலாய்க்கிற மாதிரி பேசிட்டு இங்கே செந்தில பார்த்துக்கிட்டே இருக்கா. அந்த ஆதார் கார்டை முதல்ல எடுத்துகிட்டு போய் நான் அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வரேன், அப்போ தான் அவங்க நிம்மதியாக தூங்குவாங்கன்னு சொல்லி இங்கே மீனா என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஆதார் கார்டை எடுத்துகிட்டு இங்கே எந்த ரூமை விட்டு கிளம்புறாங்க. ஏன் மீனா அதுக்கு இதுதான் நேரமா, காலையில் கொடுத்துக்கலாம், முதல்ல இங்கே வை அப்படின்னு சொல்லும்போது இல்லைங்க நான் கொடுத்துட்டு வரேன்னு சொல்கிறாங்க. இந்நேரம் அவங்க படுத்து தூங்கியிருப்பாங்க, இந்த நேரத்தில் போய் நீ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணணுமா, கொண்டு வந்து வை மீனா அப்படின்னு சொல்ல இங்கே மீனாவும் அந்த கார்டை எடுத்துகிட்டு வந்து டேபிள் மேலே வைக்கிறாங்க. வச்சுட்டு திரும்பி பார்த்தா திரும்ப வந்துட்டு எடுக்கிறாங்க. என்ன மீனா என்னாச்சு அப்படின்னு சொல்லிங்க செந்தில் கேட்க அதுக்கு இங்கே மீனா சொல்கிறாங்க, இல்லைங்க இந்த ஆதார் கார்டை அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி திருப்பி பார்க்குறாங்க. என்ன மீனா அப்படி அதில் என்ன இருக்க போகுது, ஆதார் நம்பர் தானே இருக்குது, இதை போய் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இதில் டேட் ஆஃப் பர்த் பார்த்தேன், அன்னைக்கு கூட அத்தை கூட வைகாசி 22ஆம் தேதின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கே தங்கமயிலாக்கோடைய பிறந்த நாளை நல்ல விதமாக கொண்டாடணும்னு நாங்களே சொல்லிட்டு இருந்தோம்ல, அதுக்காக தான் இப்போ அதில் இருக்க டேட்டை பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்தா இதில் வயசு அதிகமாக இல்லைங்க போட்டிருக்கு அப்படின்னு சொல்ல, அது எப்படி வேணா ஆதார் கார்டில் வயசு அதிகமாக போடுவாங்க, அதெல்லாம் கரெக்டாக தான் போட்டிருப்பாங்கன்னு சொல்லும்போது நான் என்ன பொய்யா சொல்கிறேன், எங்கள் சரவணன் மாமா விட ஒரு வயசு அதிகம் தாங்க போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி எங்கள் ஆதார் கார்டை காட்ட இதை பார்த்தா எங்கள் நம்ம செந்தில வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. அட ஆமா மீனா இன்னும் இவ்வளோ வயசு அதிகமாக போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப அதிர்ச்சியில் ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பார்த்திக்க அப்போதான் எங்கள் மீனா சொல்கிறாங்க, இப்போ தாங்க எனக்கு சந்தேகமே உறுதியாகுது, அவங்க பயந்து போய் தான் இந்த மாதிரியான ஆதார் கார்டு யாருக்கும் கிடைக்கக்கூடாது, யார் கைக்கும் சிக்கக்கூடாதுன்னு நினச்சி தான் இப்படிப்பட்ட ஒரு வேலையை பார்த்துருக்கணும். அப்போ தான் அதனால தான் இந்த ஆதார் கார்டை கேட்கும் போதெல்லாம் அவங்க முகம் ரொம்பவே பதட்டமானது, இப்போ தானே தெரியுது உண்மை என்னென்னு அப்படின்னு சொல்லி மீனா சொல்லும்போது இதை கேட்ட செந்திலும் இப்போ இதெல்லாம் உண்மையாக இருக்குமா மீனா, அண்ணனை விட ஒரு வயசு அதிகமானவங்களா இவங்க அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே தனக்கு தெரிஞ்ச அக்காவுக்கு தான் கூட ஒர்க் பண்ணுற அந்த அக்காவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி அக்கா இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறேன்லாம் தப்பாக நினச்சிக்காதீங்கன்னு சொல்லிட்டு விஷயத்த சொல்கிறாங்க. அப்படியா மீனா, அப்படியெல்லாம் இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லையே, நம்மளுடைய கைரேகை நம்மளுடைய பர்த் சர்டிஃபிகேட் இது எல்லாமே வச்சு தானே நம்ம ஆதார் கார்டே வந்துட்டு எடுக்க போகிறோம். அப்படி இருக்கப்போ அப்படி எதுவுமே மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. என்ன மிஸ்டேக்குன்னு பார்த்தா நம்மளுடைய அட்ரஸில் தான் இந்த மாதிரியான மிஸ்டேக் சின்ன சின்ன ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்கும், அதையும் கூட இப்போ திருத்தி கொடுத்துட்றாங்க. ஆனால் அதே மீறி எங்கள் வயசு வித்தியாசம் ஒரு வயசுனா பரவாயில்ல, நீ சொல்கிற மாதிரி பார்த்தா 3-4 வயசு அதிகமாக போடுறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை மீனா, அப்படி ஒன்று நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, நீ சரியாக பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் வச்சிடறாங்க. இப்போ இதெல்லாம் கேட்ட மீனாவுக்கு கன்ஃபார்ம் ஆகிடுது. இப்போ தாங்க எனக்கு உண்மையே புரியுது, எங்கள் தங்கமயில் அக்காவுக்கு சரவணன் மாமாவை விட ஒரு வயசு அதிகம், அவங்க வீட்டில் பொய் சொல்லி தாங்க இந்த மாதிரி கல்யாணத்தை பண்ணியிருக்கணும், அதுக்காக தான் இந்த ஆதார் கார்டை கேட்கும் போதெல்லாம் அக்கா பயந்து போய் நின்றுட்டு இருந்தாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச இந்த அக்கா கிட்ட கேட்கும் போது தான் உண்மை எல்லாமே தெரிஞ்சிடுச்சு, அப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு அவங்களும் சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா காலையில் செக் பண்ணி பார்த்து கூட நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டாங்கன்னு சொல்லும்போது சரி மீனா அவங்க தான் பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்கல்ல, காலையில் இதுக்கு ஒரு தடவை பார்த்துக்கலாம் நீ படு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனாவை படுக்க வச்சிடறாங்க.
அடுத்த நாள் பொழுது விடிது. எங்க தங்கமயில் பதட்டத்தோட இருக்கிறத மீனா கவனிச்சுட்டே இருக்காங்க. இந்த விஷயத்த ராஜிட்டு சொல்லுவோமா வேண்டாமான்னு யோசிக்கிறவங்க, இல்லை இல்லை முதல்ல கன்ஃபார்ம் பண்ணிப்போம், அப்புறமா விஷயத்த சொல்லலாம் அப்படின்னு எங்கள் மீனாவை வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் ஆதார் கார்டை வேணும்னே அங்கே உள்ள டேபிள் மேலே வச்சுட்டு இங்கே வெளியில் வர மீனா இங்கே மிஸ் தங்கமயில் அக்கா அந்த ரூமுக்கு போகிறாங்களா இல்லையான்னு கவனிச்சுட்டே இருக்காங்க. அப்போ இங்கே வர கோமதி, என்னடி இந்த நேரத்தில் இங்கே நின்றுட்டு இருக்க, இன்னும் ஆஃபீஸ் கிளம்பலன்னு சொல்லும்போது, இல்லத்தை கொஞ்சம் லேட்டாக தான் போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே வந்து உட்காந்துருக்காங்க டைனிங் ஹாலில். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே தங்கமயில் மீனா தான் இந்நேரம் ஆஃபீஸ் கிளம்பியிருப்பாங்களே நினச்சிட்டு இங்கே அவங்கள சரியாக கவனிக்காமல் அவங்க ரூமுக்கு நேராக போயிட்டு அங்கே இருக்கிற ஆதார் கார்டையும் எடுத்துகிட்டு இங்கே வந்துடுறாங்க. அக்கா என்னக்கா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி இங்கே தங்கமயில் கேட்கும்போது அப்படியே அந்த ஆதார் கார்டை தன்னுடைய புடவைக்கு கீழே வச்சு மறைச்சிட்டு நிற்கிற எங்கள் தங்கமயிலை பார்த்து, இங்கே என்னக்கா என்னாச்சு அப்படின்னு மீனா கேட்க, நீ இன்னும் ஆஃபீஸ் கிளம்பலையா மீனா அப்படின்னு கேட்க, கிளம்பிட்டாக்கா, கொஞ்சம் நேரம் கழிச்சு போகலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இன்னைக்கு ரொம்ப வேலையெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா மீனா, நீங்கள் ஆஃபீஸ் போயிருப்பீங்களோன்னு நினச்சேன், இல்லை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணணும், அதான் நான் போய் உங்கள் ரூமை பார்த்துட்டு வந்த, பண்ணலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு இங்கே சொல்லும்போது, அப்படியாக்கா, இல்லை இல்லை நாங்கள் இப்போ தான் க்ளீன் பண்ணோம், அதனால் நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம், நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மீனாவும் அனுப்பி விட்டுறாங்க. என்ன இந்த அக்கா இன்னும் ஃபோன் பண்ணலை, நம்ம நினச்சது இங்கே ஒரு டெஸ்ட்டில் இங்கே தங்கமயில் அக்கா பாஸ் பண்ணிட்டாங்க, எப்படியும் அந்த ஆதார் கார்டை எடுக்கிறதுக்காக தான் நேத்திலேருந்து எங்கள் மாமா பின்னாடியே சுற்றிட்டு இருந்திருக்காங்க, இன்றைக்கி ஆதார் கார்டு கிடச்சிருச்சு, அந்த சந்தோஷம் அந்த பூரிப்பு அவங்க முகத்தில் நல்லாவே தெரியுது அப்படின்னு நினச்சிட்டு இருக்க மீனா இங்கே உடனே அந்த அக்கா வந்துட்டு மீனாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சரிங்க அக்கா நீங்கள் பாருங்கள், எனக்கு ஃபோன் வருது, நான் பேசிட்டு அப்படியே கிளம்புறேன்னு சொல்லிட்டு எங்கள் மீனாவை பையன் எடுத்துகிட்டு கிளம்ப இங்கே ரொம்ப சந்தோஷத்தோட உள்ளே போகிற தங்கமயில பார்த்துக்கிட்டே ஃபோன் பேசுகிறாங்க. அப்போ தான் அந்த அக்கா சொல்கிறாங்க, இல்லை மீனா சொல்கிற மாதிரி அந்த நம்பரை வச்சு நானும் செக் பண்ணி பார்த்துட்டேன், அவங்களுடைய உண்மையான ஏஜ் அதுதான், அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் செக் பண்ணி எடுத்து பார்த்துட்டேன், அவங்களுடைய ஃபேமிலி டீட்டெயில்ஸ் இது எல்லாமே இப்போ எங்களுக்கு தெள்ள தெளிவாக கிடச்சிருக்கு, அவங்க அம்மா பேர் பாக்கியம் தானே அப்படின்னு சொல்லி கேட்க, அவங்களுக்கு ஒரு தங்கச்சி கூட இருக்கலன்னு சொல்லி கேட்க, ஆமா அக்கா ஆமாக்கா அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் மீனாவோ. ஆமாம் மீனா, அந்த நம்பர் வச்சா அவங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் எனக்கு கிடச்சிருச்சு, அதுவும் இல்லாமல் நம்ம பார்த்துட்டு இருக்க வேலை அது தானே, அது கூடவா நமக்கு தெரியாது, கண்டிப்பாக இந்த வயசு தான் மீனா உண்மையான வயசு, அதுக்கும் கீழே கம்மியாக இருக்கிறதுக்கோ இல்லை அவங்க அதை வந்துட்டு அதிகமாக போடுறதுக்கோ எந்தவித சம்மந்தமும் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதையெல்லாம் கேட்டால் நம்ம மீனா அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சியாக இந்த விஷயத்த நம்ம செந்தில்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லணுமே நினச்சவங்க வீட்டிலேருந்து வெளியில் போய் கொஞ்சம் தூரம் நின்றுட்டு இங்கே செந்திலுக்கு ஃபோன் போட்டு விஷயத்த சொல்லி நீ உடனே வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்ன மீனான்னு சொல்லி ரொம்ப பதட்டப்பட்டு ஓடி வர எங்கள் செந்தில்கிட்ட விஷயத்த சொல்கிறாங்க எங்கள் மீனாவோ. ஆமாங்க, இப்போ தான் இந்த அக்கா ஃபோன் பண்ணி என்கிட்ட விஷயத்த சொன்னாங்க, இப்போ இதில் கன்ஃபார்ம் ஆகிட்டு இப்போ என்னங்க பண்ணுறது, இந்த விஷயத்த மாமாட்ட சொல்லாமல் மறைக்கணுமா அப்படின்னு கேட்குறப்போ, இங்கே ஏற்கனவே 11,000 பணத்தை காணணும்னு அப்பா டென்ஷனில் இருக்காரு, இப்போ இதில் வேற இந்த விஷயத்த சொல்லணுமா அப்படின்னு நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டு இங்கே நம்ம செந்திலும் பேச இது கேட்ட இங்கே மீனா வந்துட்டு இன்னும் எத்தனை விஷயத்த மறைக்க போறீங்கன்னு தெரியல, ஆனால் நம்ம ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டா மட்டும் வீட்டில் பெரிய பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொல்லி இங்கே மீனா வந்துட்டு செந்தில் கிட்ட சொல்ல, சரிவா நான் உன்னை ட்ரா பண்ணுறேன், நீ போய் ஆஃபீஸில் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா மீனா ஒரு வழியாக சமாதானப்படுத்தி அவங்க ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு அவங்க அதுக்கு பிறகு இங்கே கடைக்கு வந்துடுறாங்க. கடைக்கு வந்து எங்கள் செந்திலுக்கு அதே யோசனையாக இருக்குது. இங்கே மீனா சொன்ன மாதிரி சரவணன் அண்ணனை விட இங்கே தங்கமயில் அண்ணி ஒரு வயசு கூட அதிகமானவங்களா, என்னது இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இங்கே செந்தில் வந்து சரியான வேலைகளை வந்துட்டு பார்த்துட்டு இருக்கா. அப்போ அங்கே நிற்கிற பழனிவேல், என்னடா என்ன செந்தில், மீனா ஃபோன் பண்ணுச்சுன்னு அவசரமாக கிளம்பி உடனே இப்போ உன் முகமே சரியில்லை, என்ன மறுபடி ரெண்டு பேருக்கு பிரச்சனையா அப்படின்னு எங்கள் பழனிவேல் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா அப்படின்னு சொல்லி எங்க சமாளிக்கிறாங்க. வர கஸ்டமரை கவனிங்கடான்னு அங்கே இருக்க தாத்தா சொல்ல, வரவங்க எல்லாருக்கும் எல்லா ஜாமானையும் எடுத்து கொடுத்துட்டு திரும்பவும் எங்கள் செந்தில் அப்படியே நின்றுட்டு இருக்க, ஆமாம் நேற்று 11,000 பணத்தை காணும்னு சொன்னாரே, அதை பற்றி யோசனையில் இருக்கியா? அப்புறம் எங்கள் கதிர் மாட்டிப்பானேன்னு நினச்சி பயப்படுறியான்னு சொல்லி எங்கள் பழனிவேல் கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, எனக்கு தெரியும்டா அந்த 11,000 பணத்தை எடுத்தது நீங்கள் தானே தெரிஞ்சது, அப்புறம் மாமா என்னெல்லாம் பண்ணுவார் அதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கடான்னு சொல்லிட்டு இருக்கப்போ இங்கே வந்து அந்த தாத்தா வந்துடுறாங்க. தாத்தா வந்துட்டு கேட்குறாங்க, என்னடா என்னடா சொல்கிறீங்க, அந்த பணத்தை எடுத்ததே நீங்கள் தானே அப்படின்னு கேட்குறப்போ விஷயத்தை எல்லாத்தையுமே எங்கள் தாத்தா கிட்ட சொல்ல, இதை கேட்டு அவர் ரொம்ப அதிர்ச்சி அப்படியே நின்றுட்டு இருக்காரு. அதுக்கு பிறகு எங்கள் பாண்டியன் வரும்பொழுது தாத்தா இந்த விஷயத்த அவர்கிட்ட சொல்லிடாதீங்கன்னு சொல்லி எங்கள் பழனிவேல் சொல்லிட்டு தன்னுடைய ஆர்டரை எடுத்துக்கிட்டு வெளியில கிளம்பி போக, அதுக்கு பிறகு செந்தில் வந்துட்டு நான் இன்னொரு ஆர்டர் கொடுக்கணும் தாத்தா, நானும் கொடுத்துட்டு வரேன், அப்பா கிட்ட இதை பற்றி எதுவும் மூச்சு விட்டுறாதீங்க, அப்புறம் பிரச்சனை பெருசாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி வெளியில போயிடுறாங்க செந்திலும். அப்போதான் அங்கே கடையில் வந்து உட்காந்துருக்க நம்ம பாண்டியனும் ரொம்ப குழப்பத்தோட இருக்காங்க. என்ன பாண்டியா ஏன் இப்படி குழம்பி போயிருக்குன்னு எங்கள் தாத்தா கேட்க, அதுக்கு பாண்டியன் சொல்கிறாங்க, எப்படி நான் யாருக்கும் பணம் கொடுக்கவும் இல்லை, யாருக்கும் பணம் அனுப்பவும் இல்லை, அதுக்கான மெசேஜ் கூட என்னுடைய ஃபோனில் இல்லை, அப்படி இருக்கப்போ என்னுடைய அக்கௌண்ட்லேருந்து எப்படி பணம் வெளியில் போயிருக்க முடியும், இன்றைக்கி பேங்குக்கு போய் கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி எங்கள் தாத்தா கிட்ட சொல்லும்போது தாத்தா அப்படியே பதறி போய் நின்றுட்டுருக்காங்க. இங்கே எப்படி இருந்தாலும் அந்த கதிர் அன்னைக்கு இங்கே வந்துட்டு போனதுக்கு பிறகுதான் பணத்தை காணும். ஆனால் அவனை பற்றி வீட்டில் பேசினா எங்கள் ராஜிக்கும் கோபம் வருது, அவனை பற்றி அவனை எடுக்கலைன்னு சொல்லவும் மாட்றான், என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி எங்கள் பாண்டியன் புலம்பிக்கிட்டு இருக்க, அது வந்து பாண்டியா அப்படின்னு சொல்லி இழுக்கிறாங்க. நீங்கள் சொல்ல வேணான்னு சொல்லிட்டு போன விஷயத்த இங்கே பாண்டியன் வருத்தப்படுறதை பார்த்து தாங்கிக்க முடியாத தாத்தாவும் நான் வந்து அந்த பணம் எப்படி போனதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, என்ன மாமா சொல்கிறீங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க, ஆமாம் பாண்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி மாமா, யார் எடுத்தா அந்த பணத்தை, இல்லை நீங்களே யாருக்கும் எடுத்து கொடுத்தீங்களான்னு சொல்லி இங்கே கேட்குறப்போ அதுக்கு இங்கே நம்ம பாண்டியன் கிட்ட தாத்தாவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அதெல்லாம் யாரையும் எடுக்கலை, நம்ம பசங்க தான் அப்படின்ற மாதிரி சொல்ல, யாரு கதிரா அப்படின்னு கேட்குறாங்க. கதிர் செந்தில் இவங்க தான் எடுத்திருக்காங்கன்னு சொல்லும்போது இதை கேட்ட பாண்டியன் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன மாமா சொல்றீங்கன்னு ரொம்ப கடுமையான கோபத்தில் கிளம்பி நிற்க, அவனுங்க கிட்டே நான் கேட்டேன் இல்லைன்னு சொல்ல ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை, இப்போ என்னடானா நீங்கள் சொல்கிறத பார்க்கும்போது எனக்கு தெரியாமல் கல்லாவில் கை வச்சிருக்கானுங்க அப்படிதானு சொல்லி எங்கள் பாண்டியன் பயங்கர கோவத்தோட வீட்டுக்கு கிளம்புறதுக்காக பைய எடுத்துட்டு கிளம்ப, பாண்டியா ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத முழுசாக கேட்டுட்டு போ, அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை வீட்டில் போய் பேசணுமா பிரச்சனை பண்ணணுமான்றதை பொறுமையாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும்லன்னு சொல்லி பாண்டியன் வந்து ரொம்பவே கோவப்பட, அப்போ அங்கே தாத்தா விஷயத்தை எல்லாமே சொல்கிறாங்க. இது எல்லாமே உன்னுடைய மூத்த பையன் சரவணனுக்காகவும் உன் மூத்த மருமக தங்கமயிலுக்காகவும் தான், அவங்க சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த உன் பசங்க ரெண்டு பேருமே செஞ்சிருக்காங்க, அதை முதல்ல புரிஞ்சுக்கோ பாண்டியான்னு எங்கள் தாத்தா எவ்வளவு எடுத்து சொன்னாலும் எங்கள் பாண்டியனுக்கு கோவம் மட்டும் குறையவே இல்லை. என்ன இருந்தாலும் அங்கே இங்கே புக் பண்ணதை தப்பாக போயிடுச்சு, 20,000 21,000 பணம் கேட்குறாங்க, என்னப்பா பண்ணட்டுன்னு சொல்லி இந்த சரவணன் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கணும், ஒருவேளை நான் ஃபோன் எடுக்கலைன்னு சொல்லி எங்கள் தம்பிங்களுக்கு பண்ணாலும் கூட அவனுங்களுக்கு விஷயம் தெரிஞ்சாலாவது என்கிட்ட அதை பற்றி பேசியிருக்கலாம்ல, போனவங்களை அப்படியே திருப்பிட்டு நான் வரவா சொல்ல போகிறேன், எப்படி இருந்தாலும் அந்த பணத்தை நான் கொடுக்காம இருக்க போகிறது இல்லைல்ல, அப்படி இருக்கப்போ என்னையே கேட்காம எதுக்காக என்னுடைய அக்கௌண்ட்லேருந்து பணத்தை அனுப்பணும்? இதுதான் எனக்கு ரொம்ப பெரிய கோவத்தை வரவழைக்குது. இந்த சின்ன விஷயம்னு சொல்லி இப்போ விட்டோம்னா இதுவே தொடர்ந்து பெரிய பெரிய பழக்கங்களை ஏற்படுத்தும், பெரிய கெட்ட பழக்கங்கள் வர்றதுக்கு ஆரம்பமாகும். இதை இப்படியே விடக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப கோவத்தோட பாண்டியன் வீட்டுக்கு கிளம்பி போக, இவங்கிட்ட உண்மையே சொல்லக்கூடாது, இவன் கவலைப்படுறானே நினச்சி சொன்னதுக்கு இப்போ வீட்டில் போய் பிரச்சனை வேற பண்ணி வைக்க போகிறான். ஐயோ நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல நினச்சேன். எங்கள் தாத்தா என்ன பண்ணுறாங்கன்னா உடனே செந்திலுக்கும் கதிருக்கும் ஃபோன் போட்டு விஷயத்த சொல்கிறாங்க. இதை கேட்டவங்க, அட என்ன தாத்தா நீங்கள் போய் விஷயத்தை இப்படி சொல்லிட்டீங்களே, இதை கேட்டால் அப்பா ரொம்ப கோவப்பட்டிருப்பாருன்னு சொல்லும்போது உங்கள் அப்பா கோவத்தோட தான்ப்பா வீட்டுக்கு போயிட்டுருக்காரு அப்படின்னு சொல்லி எங்கள் தாத்தாவும் சொல்ல, இதை கேட்ட நம்ம செந்தில் கதிர் ரெண்டு பேருமே ரொம்ப அவசரமாக வீட்டுக்கு கிளம்பி ஓடுறாங்க. வீட்டுக்கு போனால் அங்கே ரொம்ப கோவத்தோட வந்து நிற்கிற பாண்டியனை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப அதிர்ச்சியாகிறாங்க. அப்போ இங்கே தங்கமயில் தண்ணி கொண்டு வந்து கொடுக்க, உட்காருங்க மாமான்னு சொல்ல, அதெல்லாம் இருக்கட்டுப்பா, நான் எல்லார்கிட்டையும் ஒரு விஷயம் பேசணும்னு சொல்லி அப்போ தான் எங்கள் பாண்டியன் எல்லார்கிட்டையும் விஷயத்த பேசவும் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்பா தங்கமயிலே, இந்த வீட்டில் நாங்கள் ஏதாவது உனக்கு குறை வச்சிருக்கோமா? இந்த வீட்டில் யார் என்ன சொன்னாலும் என்கிட்ட வந்து சொல்றியே, நீ சரவணன் இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்கீங்களேன்னு சொல்லி இங்கே கேட்குறப்போ சரவணன் என்னப்பா என்னாச்சுன்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. என்னடா சரவணா, உன் மேலே நான் பெரிய நம்பிக்கை வச்சிருந்தேன், ஆனால் நீ எவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிட்டு எதுக்காகடா ஹோட்டலுக்கு கட்ட வேண்டிய பணத்தை பற்றி என்கிட்ட சொல்லலை, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இந்த அப்பா உனக்கு என்ன கொடுக்காமல போயிட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்துப்பா இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே தயங்கி நிற்கிறப்போ, எல்லாரும் இந்த அப்பாவை இந்த வீட்டில் ஒரு வில்லனை தானே நினச்சிட்டு இருக்கீங்க, இப்போ இந்த கதிரும் செந்திலும் உனக்காக பணம் கொடுக்குறேன்னு சொல்லி என்னுடைய அக்கௌண்ட்லேருந்து தான் கடைசியில் பணத்தை எடுத்து கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொந்தமாக சம்பாதிச்ச பணத்தை உங்ககிட்ட கொடுத்தாங்க, இதுக்கு நீ என்கிட்டே சொல்லியிருக்கலாம் மேடான்னு சொல்லும்போது என்னப்பா சொல்றீங்க நீங்கள் சரவணன் கேட்க, ஆமாடா என்னுடைய அக்கௌண்ட்ல 11,000 பணத்தை காணும்னு சொல்லிட்டு இருந்தால அந்த 11,000 பணத்தை இங்கே கொடுத்ததே எங்கள் கதிரும் செந்தில் தான் அப்படின்னு சொல்கிறப்போ இது கேட்ட ராஜி மீனா ரொம்ப அதிர்ச்சியில் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. என்னமாம்மா சொல்றீங்கன்னு சொல்லி இங்கே கேட்குறப்போ, என்னமோ நேற்று பெருசாக பேசினீலப்பா, கதிர் எதுவுமே செய்ய மாட்டான், அவன் தனியாக சம்பாதிக்கிறான்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்போ கடைசியில் யாரோட பணத்தை எடுத்து யாருக்கு செலவு பண்ணியிருக்கான் பாரு அப்படின்னு சொல்லி இங்கே பேசும்போது எங்கள் ராஜி எதுவுமே பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்க, கூடவே எங்கள் மீனாவும் அப்படியே கோவத்தோட பார்க்குறாங்க. பாண்டியன் கண்ணா பின்னானே எங்கள் 3 பசங்களையும் ரொம்பவே பேசுகிறத பார்த்ததும் எங்கள் தங்கமயிலுக்கும் ரொம்ப வருத்தமாக இருக்குது, அங்கே பக்கத்தில் நிற்கிற மீனாவுக்கும் ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. உடனே மீனா கேட்குறாங்க, என்ன மாமா எப்படி இருந்தாலும் எங்கள் ஹனிமூனுக்காக போனவங்களுக்கு தானே செலவு பண்ணாங்க, அவங்க எடுத்த தண்டை செலவு எதுவுமே செய்யலையே மாமான்னு சொல்லும்போது, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிட்டு செஞ்சிருக்கணும்ப்பா, சொல்லாமல் செய்கிறதாப்பா பெரிய பெரிய தவறுகளுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட இங்கே நம்ம மீனாவுக்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. உடனே கேட்குறாங்க, அப்போ இந்த வீட்டில் இவங்க மட்டும்தான் தப்பு பண்ணுறாங்கல்ல, கதிரும் செந்தில் தான் உங்களை பொறுத்த வரைக்கும் கெட்டவனாகவும் அந்த வீட்டில் அவங்க தப்பு பண்ணுறவங்களாவும் உங்கள் கண்ணுக்கு தெரியுறாங்கல்ல, அப்போ மற்றவங்க யார் எந்த தவறு பண்ணாலும் அது அவங்க கண்ணுக்கு தெரிய போகிறதில்ல மாமான்னு சொல்லும்போது, ஏன் என்னடி பேசுகிற இந்த நேரத்தில்னு சொல்லிங்க கோமதி மீனா கிட்ட சொல்லும்போது, ஆமாத்தான் உண்மைதான் சொல்கிறேன், இந்த வீட்டில் வேற யார் தவறு செஞ்சாலும் அவங்களுக்கு தவறு செஞ்ச மாதிரியே தெரியாது, ஏன்னா அவங்கள இவங்களுக்கு செல்ல பிள்ளைங்க அதனால. ஆனால் இதே நேரம் எங்கள் கதிரும் செந்திலும் நாங்கள் எங்களெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனால தான் இந்த வீட்டில் அவங்களுக்குன்னு எந்த மதிப்பு மரியாதை கிடைக்கவும் மாட்டுது. ஒருவேளை இந்த வீட்டுக்கு நாங்கள் 2 பேரும் வராமல் இருந்திருந்தாலாவது எங்கள் மாமா அவங்க கிட்ட அன்பாக பேசியிருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்கிறப்போ, எதுக்கு இது கூட இப்போ முடிச்சு போட்டு பேசுகிறேன்னு சொல்லி கோமதி பேசுகிறாங்க. அதுக்கு உடனே எங்கள் மீனா சொல்கிறாங்க, நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசுகிறேன், இந்த வீட்டில் நாங்கள் பண்ணுறதான் தவறுன்ற மாதிரி நீங்கள் பேசுகிறீங்களே, அப்போது எங்கள் தங்கமயில் அக்கா பண்ணுறது மட்டும் தவறு இல்லையான்னு சொல்லும்போது தங்கமயில் அக்கா உடனே கேட்குறாங்க. எங்கள் மீனா கேட்டால், அப்படி நான் என்ன மீனா பண்ணேன், எதுக்காக தேவையில்லாமல் அப்படின்ற மாதிரி பார்க்கும்பொழுது என்னக்கா 5000ன்னு சொல்லி புக் பண்ணது நீங்கள், 21,000 பணம் இல்லைன்னு சொல்லி ஃபோன் பண்ணி அழுதது நீங்கள், கடைசியில் இங்கே இவங்க ரெண்டு பேரையும் திட்டும்போது நீங்கள் இவ்வளோ அமைதியாக இருக்கீங்களேன்னு சொல்லும்போது, என்னம்மாம்மா நீங்களுமான்னு சொல்லும்போது, இல்லைப்பா நான் வந்து அவங்க பசங்கக்கிட்டேயோ இல்லை வேறு யார்கிட்டயோ பணம் வாங்கி கொடுத்துருப்பாங்கன்னு தான் நினச்சேன், ஆனால் கடைசியில் அப்பாவோட பணத்தில்னு சொல்லி இங்கே கையை விரிக்கிறாங்க எங்கள் சரவணனும். இதனால் கோபமான எங்கள் நம்ம மீனா உடனே சொல்கிறாங்க, என்ன மாமா அவங்க சரியான நேரத்தில் உதவி பண்ணது உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியலை, எங்கே உங்கள் அப்பாவோட பணத்தை எடுத்ததான் உங்களுக்கு பெரிய விஷயமா தெரியுதான், அதுலேயும் பாதி பணம் இங்கே அவங்க கை காசு போட்டு தானே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்ல, எல்லாமே எனக்கு புரியுதுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சரவணன் நிற்கும் பொழுது உடனே எங்கள் மீனா சொல்கிறாங்க, ஏன்க்கா இந்த வீட்டில் நீங்கள் எந்த தவறுமே பண்ணலையா அப்படின்ற மாதிரி சொல்லிங்க கேட்க, எதுக்காக மீனா திரும்ப திரும்ப என்கிட்ட அதே பற்றி பேசுகிறீங்க, நான் தான் தவறு பண்ணேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி கேட்குறேன்லன்னு சொல்லும்போது, இந்த வீட்டில் எங்கள் மாமாவுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு வந்த மருமகன்றதுனால உங்கள் மேலே தனிப்பட்ட அபிப்பிராயம் தனிப்பட்ட பிரியம் இது எல்லாமே இருக்கத்தான் செய்யுது, ஆனால் அதுக்காக நீங்கள் அந்த மதிப்புக்கும் அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் மரியாதை கொடுக்காம நடந்துக்கிறதா எங்களுக்கு வருத்தமாக இருக்குன்னு சொல்லிட்டு, ஏன்க்கா உண்மையை சொல்லுங்கள், ஆதார் கார்டில் உங்களுடைய உண்மையான வயசு என்ன, அதை நான் பார்த்துட்டேன்க்கான்னு சொல்லும்போது எங்கள் தங்கமயில் அப்படியே அதிர்ச்சியில் கூனி குறுகி நிற்க, என்னம்மா புது பிரச்சனையை கிளப்புற அப்படின்னு எங்கள் பாண்டியன் கேட்க, புதுசு இல்லை மாமா, இதை நம்ம கண்டுக்காம ஓட்ட வேறு விஷயந்தான்னு சொல்லிட்டு எங்கள் எல்லா விஷயத்தையும் சொல்ல இதை கேட்ட பாண்டியனும் அதிர்ச்சியால் நிற்க, எங்கள் தங்கமயில பார்த்து நம்ம கோமதியோ என்னடி இவ சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லத்த, அதில் ஏதோ தவறுதலாக பதிவாயிருக்குது அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட எங்கள் பாண்டியனும் அப்படியெல்லாம் நடக்கிற விஷயம் தானேப்பான்னு எங்கள் மீனா கிட்ட சொல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, தவறுதலாக ஒரு வயசு அதிகமாக போகலாம், ஆனால் இவங்களுக்கு இங்கே 26 வயசுன்னு சொல்லிட்டு 30 வயசு போட்டிருக்காங்க, இந்த அளவுக்கு மாமா வயசு அதிகமாக போடுவாங்க, இதெல்லாம் கேட்குறதுக்காக தான் என் ஃப்ரெண்டுக்கு நான் ஃபோன் பண்ணி விஷயத்தை கேட்டேன், அவள் எல்லாத்தையுமே செக் பண்ணி பார்த்துட்டு என்கிட்ட எல்லா விவரங்களையும் சொல்லிட்டா, இதோ பாருங்க மாமா எனக்கு அதை எனக்கு அவள் ஃபோனுக்கே அனுப்பியிருக்கான்னு சொல்லிட்டு இங்கே தன்னுடைய ஃபோன் எடுத்து காட்டுறாங்க. அதை பார்த்து எங்கள் பாண்டியனுக்கு அதிர்ச்சியாகுது. அவங்களுடைய ஃபேமிலி டீட்டெயில்ஸ்லேருந்து அவங்க வயசுலேருந்து எல்லாமே அதில் தெள்ள தெளிவாக போட்டிருக்கு. எல்லாமே அதை வாங்கி பார்க்க இங்கே இன்னும் அதிர்ச்சி. அதாவது அந்த 11,000 பணத்தை விட்டுட்டு இங்கே இந்த பிரச்சனை முழுக்க முழுக்க இங்கே ஆதார் கார்டு பக்கம் திரும்புது. ஆதார் கார்டு பிரச்சனையை வந்துட்டு இன்னும் பெருசாக்குறாங்க எங்கள் மீனா. அது மட்டும் இல்லாமல் எங்கள் தங்கமயில் வந்துட்டு மனசுடைஞ்சி கவலைப்பட்டு நின்றுட்டு இருக்கும்போது பக்கத்தில் நிற்கிற சரவணனும், ஏன் தங்கமயிலு எங்கள் மீனா சொல்கிறதுல உண்மைதானா, உனக்கு உண்மையிலே வயசு 30, என்னை விட ஒரு வயசு உனக்கு அதிகமா அப்படின்னு சொல்லி இங்கே கேட்க எங்கள் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம மாட்டிக்கிட்டோமே மாட்டிக்கிட்டோமே நினச்சி பதட்டத்தில் அழுகவும் ஆரம்பிக்க, இப்போ எதுக்குடி அழுகிற, எது என்ன கேட்டாலும் அழுக ஆரம்பிச்சிடுறேன், உண்மையை சொல்லுடி அப்படின்னு நீங்கள் கோமதி கேட்கும்போது, ஆமாத்த எனக்கு ஒரு வயசு அதிகம்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உங்கள் ஃபேமிலி நல்ல குடும்பம் நல்ல பையன்னு சொன்னதுனால அம்மா அப்பாவுக்கு என் வயசு ஒரு தடையாக இருந்ததுனால தான் இந்த விஷயத்தில் பொய் சொன்னாங்களே தவிர மற்றபடி உங்ககிட்ட மறைக்கணுங்கிறதுக்காகலாம் இல்லவே இல்லைத்தன்னு சொல்லும்போது இங்கே கோமதி பயங்கரமான ஒரு அதிர்ச்சியில் மீள முடியாமல் முறைச்சி பார்த்தபடி நிற்க, பாண்டியனுக்கு தலையில இடி விழுந்த மாதிரி நிற்கிறாங்க. பாத்தீங்களா மாமா, இந்த வீட்டில் எவ்வளோ பெரிய உண்மை, எவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்காங்கன்னு. இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் மறைச்சிருக்காங்களா, இல்லை இன்னும் பல விஷயங்கள் இருக்கான்னு கூட நமக்கு தெரியல. ஆனால் இங்கே பெரியவங்களுக்காக, அதான் இங்கே சரவணன் மாமாவுக்காகவும் நம்ம தங்கமயில் அக்காவுக்காகவும் கடைசியில் நல்லது செய்ய போய் இங்கே உங்ககிட்ட கெட்ட பேர் எடுத்து திட்டு வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே எல்லா உண்மைகளையும் மறைச்சிட்டு நிற்கிறவங்க உங்களுக்கு நல்லவங்களா தெரியுறாங்கல்ல அப்படின்னு சொல்லி இங்கே மீனா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் எங்கள் பாண்டியன் தலை குனிஞ்சு நிற்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம சரவணனுக்கு ஒரு வயசு அதிகமாக இருக்கிற ஒரு பொண்ணையா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம். அந்த அளவுக்கு முட்டாளா நான் போயிட்டேன், முட்டாளா நான் இருந்திருக்கேனா, இல்லை என்னை முட்டாள் ஆக்கிட்டாங்களா அப்படின்னு தெரியாமல் எங்கள் பாண்டியன் தவிச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க.